Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் தங்கம் விலை குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, இதை பத்தி தான் இப்போ வந்து kuttyma tamil tv சேனல்ல கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காம பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து அடுத்த வீடியோங்கிறேன், இதுல வந்து பாத்தீங்கன்னா சேனலை பத்தி உங்க நண்பர்கள் உறவினர்கிட்ட சொல்லி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்போ நேரடியாக விஷயத்துக்கு போகலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 5870 ரூபா இருக்கு. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா நாளைக்கு 5910, 5900 கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வெள்ளி விலை வந்து பார்த்தீங்கன்னா 78 ரூபா 50 பைசா இருக்கு இன்னைக்கு ஒரு கிராம். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது 79 ரூபாயா மாறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. தங்கம் விலையும் வெள்ளி விலையும் வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் சில பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாசம் முடியும் போது ஜனவரி 2024 முடியும் போது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6000 ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளி விலையும் 82 ரூபா வரைக்கும் போகலாம் இந்த மாசம் முடியும் போது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து நம்ப தகுந்த வட்டாரங்கள்ல இருந்து வந்திருக்கு. ஆக மொத்தத்துல நாளைக்கு விலை அதிகரிச்சதுன்னா 5900, 5910 அப்படின்னு அதிகரிக்குமே தவிர, விலை குறைஞ்சதுன்னா 10 ரூபா 20 ரூபா குறையுமே தவிர ஒரு 200 300 குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள் வந்திருக்கு. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்க விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கத்தின் மீதான முதலீடு நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. சர்வதேச முதலீட்டாளர்களும் தங்கத்தின் மீதான முதலீடை வந்து அதிகமாக ஊக்குவிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால தான் இந்த விலை அதிகரிப்பு தொடர்ந்து கொண்டே போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, தங்கத்தை பத்தி சொன்ன வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது திரை விமர்சனம் அதோட வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.